Hello everyone, I'm Parthiban, welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் ஒரு மார்க்கினுடைய விலை என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் இந்த வீடியோ போட்டதுக்கான மிக முக்கியமான காரணம், நம்ம பேரண்ட் ஒருத்தர், சார் இந்த வீடியோவை கொஞ்சம் மேக் பண்ணி போடுங்க, ஏன்னா என்ன தான் வந்து பேரண்ட்டாக நாங்கள் சொ குழந்தைகளுக்கு சொன்னாலும் நீங்கள் சொல்கிற பட்சத்தில் அது வந்து அவங்களுக்கு நல்லா ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதனால் மாணவர்கள் வந்து நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து எங்களுக்கும் பெருமை. அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்ஏபி வியூஸ் சேனலுக்கும் ஒரு கிரெடிட் தான் அது. கொஞ்சம் டைம் எடுத்து செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை மெயினாக இப்போ நம்ம மேக் பண்ணி போட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி date twentieth April twenty twenty four. இன்னமும் கரெக்டாக ஃபோர்டீன் டேஸ் இருக்குது. பேரண்ட் வந்து குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, கண்ணு நல்லா படிக்கன்னு, இன்னும் ஃபோர்டீன் டேஸ் தான் இருக்குது அப்படின்ட்டு. இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம வித் ப்ரூஃபோடு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வீடியோவை நம்ம இப்போ போட்டால் தான் அதனுடைய வேல்யூ என்னங்கிறது தெரியும். மே அஞ்சாம் தேதிக்கு பிறகு இந்த வீடியோவை நம்ம வந்து எவ்வளோ சொன்னாலும் எவ்வளோ பேசினாலும் அதனால் நோ யூஸ். ஸோ இது வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துக்காமல் இந்த வீடியோனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத மாணவர்களும் பெற்றோர்களும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக பயப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்து என்ன மிஸ்டேக் செய்கிறீங்க, எந்த மாதிரியான நெகட்டிவில் நெகட்டிவ் மார்க் விடுறீங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிமைனிங் இருக்கிற ஃபோர்டீன் டேஸில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். சரி, இப்போ என்ன சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னா, இந்த ஒரு மார்க் சீட்டு இழந்தவங்க இல்லைன்னா ஒரு மார்க்கில் அவங்களுக்கு எந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரேங்க் லிஸ்ட்டு, ரேங்க் லிஸ்ட்டில் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் லிஸ்ட்டு, ஓகேங்களா? இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க்கினுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறது இந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் பேரண்ட்டுக்கும் தெரியும். மேபி அவங்க இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்திருக்கலாம், ஓகேங்களா? அதையே நீங்கள் வந்து ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு இப்போ நீட்டுக்கு மே அஞ்சாந்தேதி நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு ஒரு கேண்டிடேட் எடுத்துக்கலாம். இவர் வந்து அதே கேட்டகரியில் தான் இருக்கார். இதை நான் வந்து கேண்டிடேட் நம்பர் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அதே கேட்டகரியில் இருக்கிற அதே மார்க்கில் இருக்கிற இன்னொரு கேண்டிடேட் எடுத்துக்கிறேன். இவரை நான் வந்து நம்பர் டூ கேண்டிடேட்னு எடுத்துக்கிறேன். அப்போது இந்த கேண்டிடேட்டுக்கு என்ன ஆயிருக்குது? கவர்மெண்ட் காலேஜினுடைய சீட்டு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. புரிஞ்சுதுங்களா? இவருக்கு கவர்மெண்ட் நீல்கிரிஸ் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்குது. அதே மார்க் எடுத்த இன்னொரு கேண்டிடேட்டு, அதை நான் வந்து கேண்டிடேட் நம்பர் டூன்னு எடுத்துக்கிட்டேன். அவருக்கு பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்குது. அப்போது இந்த ரேங்க்குக்கு கீழே, சாரி இந்த மார்க்குக்கு கீழே இருக்கிற ஃபைவ் சிக்ஸ்டிக்கு கீழே இப்போ நம்ம பார்க்கும்போது இவர் ஐநூற்றி அறுபது எடுத்திருக்காரு, இவரும் ஐநூற்றி அறுபது தான் எடுத்திருக்காரு. இதுக்கு கீழே வந்திருக்கிறவங்க ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது மார்க் எடுத்திருந்திருக்கலாம். கரெக்டுங்களா? சரி, அப்போது நம்ம சைடில் நம்ம என்ன யோசிப்போம், வெறும் ஒரு மார்க் தானே அப்படின்னு. இப்போ இந்த ஒரு மார்க்கினுடைய விலை என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போது இந்த கேண்டிடேட்டுக்கு நம்பர் ஒன் அப்படின்ற கேண்டிடேட் வந்து கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிருக்குது. அவர் கட்டக்கூடிய ஃபீஸ் எவ்வளவு? பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய். அதே கேண்டிடேட்டு அதே இன்னொரு கேண்டிடேட் வந்து ஐநூற்றி அறுபது எடுத்திருக்கலாம், ஆறு ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது எடுத்திருக்கலாம். இவர் கட்டக்கூடிய டியூஷன் ஃபீஸ் பர் இயருக்கு எவ்வளவு? நாலு புள்ளி அஞ்சு லட்சம். அப்போது அந்த ஒரு மார்க்கினுடைய விலை எவ்வளவு? கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். அப்போது நம்ம லூஸ் பண்ணுற அந்த ஒரு மார்க்கினுடைய விலை எவ்வளவு? கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் இருந்து கவர்மெண்ட் கோட்டா சீட்டு மிஸ் ஆகுது. ஓகேங்களா? கவர்மெண்ட் காலேஜ் சீட்டு மிஸ் ஆயிடுச்சு. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் எடுக்கிறோம். அப்படின்னா அந்த ஒரு மார்க்கினுடைய டிஃபரன்ஸ் எவ்வளவு? நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். இதே Government quota seat in self finance college, ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் ஒரு கவர்மெண்ட் சீட்டு வந்து உங்களுடைய கட் ஆஃப் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கட் ஆஃபோட முடியுது, அடுத்த வரிசையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு? பதிமூணரை லட்சம் ரூபாய். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் கோட்டா சீட்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கல, அதுக்கு பதிலாக நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டை தான் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு மார்க்கினுடைய லாஸ் எவ்வளவு? ஒம்பது லட்சம் ரூபாய். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஒரு மார்க்கினுடைய நீங்கள் லூஸ் பண்ணுற அந்த ஒரு மார்க்கினுடைய விலை எவ்வளவு? கவர்மெண்ட் சீட்டாக இருந்ததுன்னா கிட்டத்தட்ட நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், four point three two lakhs. இதுவே மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருந்தது அப்படின்னா ஒம்பது லட்சம் ரூபா டிஃப்ரென்ஸ் வரும். கவர்மெண்ட் கோட்டாக்கும் கவர்மெண்ட் கோட்டா சீட் இன் செல்ஃப் ஃபைனான்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டா இன் செல்ஃப் ஃபைனான்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஒம்பது லட்சம். அப்போ மேக்ஸிமமாக ஒம்பது லட்சத்தை நம்ம வந்து லூஸ் பண்ணுறோம், மினிமமாக நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தை லூஸ் பண்ண போகிறோம். அப்போ இந்த ஒரு மார்க் அப்படிங்கிறது எவ்வளவு இழப்பு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து டென்ஷனாகவோ பயப்படவோ தேவையில்லை. இது வந்து ஒரு வருஷத்துக்கு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அஃபீஷியல் ஃபீஸு. ஓகேங்களா? இதையே என்ன பண்ணிக்கோங்க, அஞ்சரை வருஷத்துக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அது போக செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் உங்களுக்கு தெரியும் அன்அஃபீஷியலாக ஃபீஸ் இருக்கும். ஓகேங்களா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீஸு, ஸ்டேஷனரி ஃபீஸு, அது இது அப்படின்ட்டு உங்களுக்கு அது தவிர எக்ஸ்ட்ரா ஃபீஸும் இருக்கும். இதுவே கவர்மெண்ட் கோட்டா சீட்டின் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ்லேயும் அந்த வரிசையில் இருக்கிற கட் ஆஃப் முடிஞ்சிருச்சு, அடுத்த வரிசையில் அடுத்த நம்பரில் நம்ம இருக்கிறோம், அடுத்த ரேங்க்கில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி தான் கிடைக்கும். அப்போது இந்த இடத்துல ஒரு வருஷத்துக்கு இழ இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் கோட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டு எனக்கு என்னோடய கட் ஆஃபுக்கு முன்னாடியோடு முடிஞ்சிருச்சு, அடுத்தது நான் இருக்கிறேன் அப்படின்னா இப்போ நான் வந்து அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி எடுக்கிறேன் அப்படின்னா நாலரை லட்சத்துக்கு பதிலாக நான் அஞ்சரை லட்சம் கட்டணும். அப்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம், அதையே into five years five and half இயர்ஸுக்கு convert பண்ணால் என்ன ஆகும்? அது போக எக்ஸ்ட்ரா ஃபீஸ் இருந்தால் அதையும் நம்ம வந்து பேர் பண்ணிக்கிற வேண்டியது இருக்கும். இந்த ஃபீஸெல்லாம் நாங்கள் பேர் பண்ணிக்குவோங்க சார், நாங்கள் வந்து ஃபினான்சியலாக எங்களுக்கு எந்த இஷ்யூஸ் இல்லை அப்படின்னாலுமே கூட அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பிஜியில் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்புகளுக்கு உபயோகப்படலாம். அதனால் இது எல்லாமே பேரண்ட் வந்து சார் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் சொல்லுங்கள், புரிய வைங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த வீடியோவை போ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் இதை ஒரு அட்வைஸாக எடுத்துக்காமல் ஒவ்வொரு மதிப்பெண்ணுடைய விலை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதன் பிறகு கொஞ்சம் ரிமைனிங் இருக்கிற ஃபோர்டீன் டேஸில் மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியும், எவ்வளோ மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய தேர்வுகளில். இப்போது இதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டோம், நிறைய வீடியோவில் பார்த்துட்டோம். கவர்மெண்ட் சீட் கிடைக்குது, கவ பியூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் கிடைக்குது அப்படின்னா பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா. அதுவே கவர்மெண்ட் கோட்டானா நாலரை லட்சம். இந்த ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? கிட்டத்தட்ட நாலு புள்ளி மூணு ரெண்டு லட்சம், four point three two lakhs difference. இங்கேருந்து இங்கே போக போகிறோம் அப்படின்னா கவர்மெண்ட் கோட்டா சீட்டு மிஸ் ஆயிடுச்சு, அதுவே மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு போகிறோம் அப்படின்னா நைன் லேக்ஸ் டிஃப்ரென்ஸு. இதுவே government quota in self finance miss ஆகிடுச்சு, அதுக்கு பதிலாக நான் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னா நாலரை லட்சத்துலேருந்து அஞ்சரை லட்சமாக கட்டணும், டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு லட்சம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு, கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண டியூஷன் ஃபீஸு ஒரு வருஷத்துக்கு. இதையே அஞ்சரை வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் கேட்கக்கூடிய இதர கட்டணங்களையும் நீங்கள் செலுத்துறதுக்கு தயாராக இருக்கணும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இப்போது ஒவ்வொரு மார்க்கு ஒவ்வொரு ரேங்க்கினுடைய டிஃப்ரென்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து என்டிஏ ரிலீஸ் பண்ண ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேம் கேட்டகரி தான். இந்த கேண்டிடேட்டு சிக்ஸ் நைன்ட்டி செவன், அடுத்த கேண்டிடேட்டு சிக்ஸ் நைன்ட்டி சிக்ஸு. அப்போது இந்த ஒரு மார்க்கில் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் இருபது ரேங்க், ஆல் இண்டியா ரேங்க்கு இருபது ரேங்க் வந்து வேரி ஆகுது. அப்போது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் நினச்சிருக்கிற ட்ரீம் காலேஜு உங்கள் முன்னாடி இருக்கிற அந்த அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு இருக்கிற கேண்டிடேட் கிடச்சிருச்சு, அதோட சீட் ஃபில்லப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அடுத்த காலேஜ் தான் எடுக்கணும். உங்களுக்கான ட்ரீம் காலேஜ் உங்கள் ஊரில் இருக்கலாம். ஆர் டிஸ்டன்ஸ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அதை ச ட்ரீமாக வச்சுருந்துருக்கலாம். அப்போ அந்த ஒரு மார்க்குனால உங்களுடைய ட்ரீம் காலேஜ் மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்லைடை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ரெண்டும் ஒரே கேட்டகரி இருக்கிற ஒரே கேண்டிடேட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கியிருக்காரு. அவருடைய all India rank fifteen thousand nine hundred and thirty seven. அதே சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தான், அதே கேண்டிடேட் தான், அதே கேட்டகரி தான். சாரி, வேறு கேண்டிடேட்டு, கேட்டகரி மட்டும் மாறி இருக்குது. இப்போ ரேங்க் பாருங்கள், sixteen thousand three hundred and forty six. கிட்டத்தட்ட ஆயிரம் ரேங்க் வந்து ஆல் இண்டியாவில் மாறுது. ஒரு மார்க்னால ஆயிரம் ரேங்க் வந்து பின்னாடி போயிடுவோம். புரிஞ்சுதுங்களா நான் சொல்கிறது? அறுநூற்றி இருபத்தஞ்சு மார்க் எடுத்த ஏங்கிற கேண்டிடேட்டுக்கும் அதே அறுநூற்றி இருபத்தஞ்சு மார்க் எடுத்த பிங்கிற கேண்டிடேட்டுக்கும் ரேங்க் வைஸ் எத்தனை பேர் எவ்வளோ வித்தியாசம்? ஆயிரம் ரேங்க்கு ஆல் இண்டியா ரேங்க்கில் மாறுபடுது. அப்போ ஆயிரம் ரேங்க் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு காலேஜ் தள்ளி போகும். கரெக்டுங்களா? அந்த கேட்டகரியில் நம்ம இருக்கிறோம், ரெண்டு சேம் கேட்டகரியில் இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு காலேஜோ இல்லை ரெண்டு காலேஜோ மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு மார்க்கும் நீட் எக்ஸாமில் முக்கியம். அதை புரிஞ்சு உங்களுடைய நெகட்டிவ் மார்க்கை அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு இருக்கக்கூடிய பதினாலு நாட்களில் உங்களுடைய பெஸ்ட் எஃபர்ட்டை கொடுத்து உங்களுடைய ட்ரீம் காலேஜை நீங்கள் செலக்ட் பண்ணி போய் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு தூண்டுதலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. All the best. Video என்ன முடியல, அடுத்ததையும் பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இப்போ மே அஞ்சாந்தேதி நடக்கக்கூடிய நீட் எக்ஸாமுக்கு study materials and question papers நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னமும் ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது. ஸோ செல்ஃப் ஸ்டடி பண்ணுறவங்களும், அது போக நான் வந்து வேறு இன்ஸ்டிடியூட்லேயும் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கிது. இந்த டைமில் நான் வந்து இன்னமும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறதுக்கும் நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கும் ரெடி அப்படின்றவங்களுக்கு நம்ம கொடுக்குற கொஷின் பேப்பர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடிஷ்னலாக இங்கே டெஸ்ட் எழுதும்போது உங்களுடைய நீட் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே போல் நீட் எக்ஸாம் முடிஞ்ச உடனே counselling for state counselling and all India quota counselling, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங், அதே போல் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங், அது போக எக்ஸ்ட்ராவாக பாண்டிச்சேரியில் சென்டாக்லேயும் நான் வந்து கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்றவங்களுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். நீங்கள் காலேஜில் டே ஒனில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கான முழு வழிகாட்டுதல் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லையா, இல்லை அப்படி டிலே ஆகுதுன்னா எதனால் டிலே ஆகுது, உங்களுக்கு எப்போ வந்து திரும்பவும் அந்த அமௌண்ட் கிடைக்கும், அதுக்கான என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இல்லை சார், எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்டை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் நம்ம அதுக்கும் வந்து பெய்டு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதனுடைய முழு விபரங் விவரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய கவுன்சிலிங் முடிஞ்சு நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுற வரைக்குமான எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். Have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.